பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே, மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். Follow, follow, I will follow Jesus. Anywhere, everywhere, I will follow.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை அருமையாக பேதுரு சொல்லுகிறார். முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எதற்காக? அதற்கு முந்தின இரண்டு வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், அநியாயமாய் பாடுபடும் பொழுது பொறுமையாய் சகிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருபதாம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்து பாடுபடும் பொழுது பொறுமையாய் சகிக்க வேண்டும், அது அவருக்கு பிரியமாய் இருக்கும் என்று சொல்லிவிட்டுதான் இந்த வசனம் இவ்விதமாக ஆரம்பிக்கிறது, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே நாம் பாடுபடவும் பாடுபடும் பொழுது பொறுமையோடு சகிக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக இவர் இங்கே சொல்லுகிறார், ஏனென்றால் என்று சொல்லி கிறிஸ்து நமக்காக அவரும் பாடுபட்டு நமக்கு முன்பாக அவர் பாடுபட்டவராக கடந்து சென்றதினாலே அடிச்சுவடுகளை அவர் பின்வைத்து போயிருக்கிறார். அதை தொடர்ந்து நாம் செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. To follow the footprints of Jesus Christ. அதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நமக்கு முன்பாக ஒரு மாதிரியாக கடந்து சென்றிருக்கிறார். அவருடைய அந்த அடிச்சுவடுகளிலே நாம் செல்லும்படியாக அழைக்கப்படுகிறோம். அது என்ன என்று சொல்லி பின்னாலே உள்ள வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயிலே வஞ்சனை இல்லை, அவர் வையப்படும் போது பதில் வையவில்லை, பாடுபடும் போது பயமுறுத்தவில்லை என்று சொல்லி அழகாக பேதுரு எடுத்து கூறுகிறார். அவ்விதமாக நாமும் பாடுகளை சகித்து அவருடைய அடிச்சுவடிலே அவர் காண்பித்த மாதிரியை பின்பற்றி தொடர்ந்து செல்வதற்கு இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். நமக்கு முன்பாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதித்து சென்ற கால் தடம், பாடுபடும் பொழுது அதை பிரியமாய் ஏற்றுக்கொள்கிற, அதற்கு எதிர்பேசாமல் இருக்கிற அந்த பொறுமையாய் சகிக்கிற அந்த தன்மை, அதை நாம் பின்பற்றி ஆண்டவருக்காக வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து சென்றிருக்கிறீர். அந்த பாடுகள், அந்த கஷ்டங்கள் மத்தியிலே நீர் பொறுமையோடே சகித்து எதிர் பேசாமல் வாய் பேசாமல் நீர் கடந்து சென்றீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவ்விதமாக நாங்களும் உம்முடைய கால் அடி தளத்திலே நீர் எங்களுக்கு முன்பாக வைத்து சென்ற அந்த மாதிரியை தொடர்ந்து பின்பற்றி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.